வணக்கம். இது உங்கள் Bhikshatana சேனல். ஆன்மீகம், புராணங்கள், தத்துவம் மற்றும் பாரம்பரியத்தில் ஆழ்ந்த உண்மைகளை நம்ம பாரம்பரிய சிந்தனைகளோடு உங்களுக்காக கொண்டு வருகிறோம். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்துங்க. உங்கள் ஆன்மீக பயணத்துக்கு இது ஒரு நல்ல தொடக்கம். வாங்க, இப்போவுதான் நம்ம வீடியோவுல குளிக்கலாம். ஆண்களின் மலட்டுத் தன்மை நீங்க அரச விதைத்தூள் ஆண் மலட்டினை நீக்கும். ஆண்களின் மலட்டுத் தன்மை நீங்க மாதுளம் பழத்தினை இரவு தினம்தோறும் சாப்பிட்டு வர ஆண்மை குறைவு நீங்கும். கால மாற்றத்தால் சிறுவயதில் ஏற்படும் முதுமைத்தன்மைக்கு இழந்த இளமையை பெற அமுக்ரா பொடி, கசகசா, பாதாம் பருப்பு, சாராபருப்பு சேர்த்து சாப்பிட்டு வரலாம். ஆண்களின் மலட்டுத் தன்மை நீங்க ஆண்மை பெற சுரைக்காய் விதைகளை கருப்பட்டி சேர்த்து அல்லது சர்க்கரை சேர்த்து பத்து கிராம் உண்டு வரலாம். ஆண்களுக்கு தாது வலுப்பெற தாது வலுப்பெற தேங்காய் துவையலில் கசகசா சேர்த்து அரைத்து உணவுடன் சாப்பிட்டு வரலாம். ஆண்மை குறைவு நீங்க அத்திப்பழம் முறையாக நாற்பத்தொன்று நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும். ஆண்குறி வீக்கம் குணமாக ஆண்குறி வீக்கம் குணமாக பசும்பாலில் கருஞ்சீரகத்தை அரைத்து தடவவும். விந்து உற்பத்தி அதிகரிக்க பூசணி விதைகளை எடுத்து நன்கு காய வைத்து இடித்து பொடியாக்கி பாலில் கலந்து குடித்து வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். உடலின் அதிகப்படியான சூட்டை தணித்து உடலுக்கு அதிக பலத்தை தரும். விந்து அதிகரிக்க முருங்கை விதை, பூனைக்காலி, நிலப்பனை, பூமிச்சர்க்கரை ஆகியவற்றை சமனளவு எடுத்து இடித்து சலித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியை அத்திப்பாலுடன் கலந்து காலை, மாலை என இருபது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் விந்து அதிகரிக்கும். விந்து குறைபாடு குறைய அரசம் பழத்தை தண்ணீரில் போட்டு நன்கு பிசைந்து கலக்கி தோல் நீக்கி விதையை மட்டும் எடுத்து உலர்த்தி தூள் செய்து தேன் அல்லது பாலுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விந்து குறைபாடு குறையும். விந்து குறைபாடு குறைய துரியன் பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் விந்து குறைபாடு குறையும். விந்து கோளாறு குறைய இலவம் மரத்தின் விதை, பலசம், வெட்டிவேர் ஆகியவற்றை சம அளவில் எடுத்து அதனுடன் ஓமம் சேர்த்து நன்றாக இடித்து பொடியாக்கி சலித்து பாலில் கலந்து தினமும் குடித்து வந்தால் விந்து கோளாறுகள் குறையும். விந்து கோளாறு குறைய பாலில் ஐந்து கிராம் கற்கண்டு கலந்து தினமும் காலை, இரவு குடித்து வந்தால் விந்து கோளாறு குறையும். விந்து கோளாறு குறைய தொட்டாச்சுருங்கி செடியின் விதைகளை எடுத்து சர்க்கரை கலந்து சாப்பிட்டு பால் குடித்து வந்தால் விந்து கோளாறு குறையும். விந்து கோளாறு குறைய சுக்கை நன்றாக இடித்து சர்க்கரை கலந்து வைத்துக் கொண்டு தினமும் காலையில் இந்த பொடியில் பத்து கிராம் அளவு சாப்பிட்டு பின் நூறு மில்லி லிட்டர் பால் குடித்து வந்தால் விந்து கோளாறு குறையும். விந்து கோளாறு குறைய துளசி விதைகளை எடுத்து அதனுடன் சர்க்கரை கலந்து இடித்து பொடியாக்கி சலித்து தினமும் அதிகாலையில் இந்த பொடியை சாப்பிட்டு பால் குடித்து வந்தால் விந்து கோளாறு குறையும். விந்து உற்பத்தி அதிகரிக்க கோரைக்கிழங்கை உலர்த்தி பொடி செய்து வைத்துக் கொண்டு இரவு படுக்கும் முன் ஒன்று கிராம் அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து கோளாறு குறைய கொத்தமல்லி விதைகளை நன்றாக இடித்து பொடியாக்கி அதனுடன் கற்கண்டு தூளை கலந்து சாப்பிட்டு குளிர்ந்த நீரை குடித்து வந்தால் ஆண்களுக்கு விந்து கோளாறு குறையும். விந்து உற்பத்தி அதிகரிக்க மகிழ மரத்தின் விதைகளை எடுத்து அதன் உள்ளிருக்கும் பருப்பை நன்றாக அரைத்து பாலில் கலந்து குடித்து வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். உடல் வெப்பம், மலச்சிக்கல் ஆகியவை குறையும். விந்து உற்பத்தி அதிகரிக்க புளியங்கொட்டையின் தோலை தட்டி எடுத்துவிட்டு கொட்டையை நன்கு காய வைத்து பொடி செய்து ஒரு தேக்கரண்டி அளவு பசு நெய்யில் கலந்து சாப்பிட்டு வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி பெருக ஆலம் பழம், விழுது மற்றும் கொழுந்து இவற்றை சம அளவு எடுத்து நன்றாக அரைத்து காலை மட்டும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி பெருக அம்மான் பச்சரிசி இலைகளை அரைத்து பாலில் கலந்து குடித்து வந்தால் விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி அதிகரிக்க கேரட் இலைகளை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க புளிச்சக்கீரைகளை வெங்காயம் சேர்த்து சமைத்து நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து குறைபாடு குறைய விதை பிடிக்காத இளம் முருங்கை காய்களை உமிக்கருக்கில் சுட்டு நெகிழச் செய்து இடித்து சாறு பிழிந்து அந்த சாற்றை காய்ச்சிய பசும்பாலுடன் கலந்து காலையில் மட்டும் சாப்பிட்டு வந்தால் விந்து குறைபாடு குறையும். விந்து குறைபாடு குறைய தாளிக்கீரையை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் விந்து குறைபாடு குறையும். விந்து உற்பத்தி அதிகரிக்க பூனைக்காலி விதை, வெங்காய விதை, கேரட் விதை இவற்றை ஆலம்பாலில் அரைத்து பசும்பாலில் கலந்து குடித்து வர விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க இலுப்பை பூவை பாலில் போட்டுக் காய்ச்சி தினம் ஒரு வேளை பருகி வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க தென்னம்பாளை, கழற்சிக்காய், நெருஞ்சிமுள் ஆகியவற்றை வெள்ளாட்டுப்பால் சேர்த்து அவித்து காய வைத்து அரைத்து சலித்து சாப்பிட்டு பசும்பால் அருந்த ஆண்களுக்கு விந்து உற்பத்தி அதிகரிக்கும்.
விந்து உற்பத்தி அதிகரிக்க பலா பிஞ்சினை சமைத்து சாப்பிட விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க தும்பைப்பூ, ஆடுதீண்டாப்பாளை விதை சேர்த்து அரைத்து பசும் பால் பருக விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க வெண்டைக்காய் வேரை பொடியாக்கி நெய் மற்றும் தேனில் கலந்து சாப்பிட விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க கருவேலம் பிசினை நெய்யில் வறுத்து பொடித்து சாப்பிட விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி பெருக தாமரை விதையை பாலில் கலந்து குடித்து வர விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி பெருக கரும்புச்சாறு, கற்கண்டு சேர்த்து காய்ச்சி முருங்கைப்பூ சேர்த்து பருக விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி பெருக அம்மான் பச்சரிசி கீரை, கீழா நெல்லி இலையையும் சேர்த்து அரைத்து பசும்பாலில் கலக்கி இரு வேளை தொடர்ந்து சாப்பிட விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி பெருக வெங்காயத்தை வதக்கி தேன் விட்டு இரவில் சாப்பிட்டு பின் பசும் பால் சாப்பிட விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தியாக கொடிப்பசலை கீரைச்சாறில் பாதாம் பருப்பை ஊற வைத்து பாலில் கலந்து சாப்பிடவும். விந்து உற்பத்தி பெருக நீர் முள்ளி விதை, பாதாம்பருப்பு, கசகசா ஆகியவற்றை நீரில் ஊற வைத்து காய்ச்சி பாலுடன் குடித்து வர விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து குறை நீங்க அரச இலை கொழுந்தை அரைத்து சிறிது சூடான பாலில் கலந்து காலை வெறும் வயிற்றில் ஓரிரு மாதங்கள் குடித்து வந்தால் விந்து குறை நீங்கி விந்து உற்பத்தியாகும். விந்து விருத்தியாக மாதுளம்பழம் சாப்பிட விந்து விருத்தியாகும். விந்து விருத்தியாக தேங்காய்ப்பால் எடுத்து அரை டம்ளர் தினமும் அருந்தி வர விந்து விருத்தியாகும். விந்து குறைபாடு குறைய விதை பிடிக்காத இளம் முருங்கை காய்களை உமிக்கருக்கில் சுட்டு நெகிழச் செய்து இடித்து சாறு பிழிந்து அந்த சாற்றை காய்ச்சிய பசும்பாலுடன் கலந்து காலையில் மட்டும் சாப்பிட்டு வந்தால் விந்து குறைபாடு குறையும். விந்து குறைபாடு குறைய தாளிக்கீரையை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் விந்து குறைபாடு குறையும். விந்து உற்பத்தி அதிகரிக்க பூனைக்காலி விதை, வெங்காய விதை, கேரட் விதை இவற்றை ஆலம்பாலில் அரைத்து பசும்பாலில் கலந்து குடித்து வர விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க இலுப்பை பூவை பாலில் போட்டுக் காய்ச்சி தினம் ஒரு வேளை பருகி வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க தென்னம்பாளை, கழச்சிக்காய், நெருஞ்சிமுள் ஆகியவற்றை வெள்ளாட்டுப்பால் சேர்த்து அவித்து காய வைத்து அரைத்து சலித்து சாப்பிட்டு பசும்பால் அருந்த ஆண்களுக்கு விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க பலா பிஞ்சினை சமைத்து சாப்பிட விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க தும்பைப்பூ, ஆடுதீண்டாப்பாளை விதை சேர்த்து அரைத்து பசும் பால் பருக விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க வெண்டைக்காய் வேரை பொடியாக்கி நெய் மற்றும் தேனில் கலந்து சாப்பிட விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி அதிகரிக்க கருவேலம் பிசினை நெய்யில் வறுத்து பொடித்து சாப்பிட விந்து உற்பத்தி அதிகரிக்கும். விந்து உற்பத்தி பெருக தாமரை விதையை பாலில் கலந்து குடித்து வர விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி பெருக கரும்புச்சாறு, கற்கண்டு சேர்த்து காய்ச்சி முருங்கைப்பூ சேர்த்து பருக விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி பெருக அம்மான் பச்சரிசி கீரை, கீழா நெல்லி இலையையும் சேர்த்து அரைத்து பசும்பாலில் கலக்கி இரு வேளை தொடர்ந்து சாப்பிட விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தி பெருக வெங்காயத்தை வதக்கி தேன் விட்டு இரவில் சாப்பிட்டு பின் பசும் பால் சாப்பிட விந்து உற்பத்தி பெருகும். விந்து உற்பத்தியாக கொடிப்பசலை கீரைச்சாறில் பாதாம் பருப்பை ஊற வைத்து பாலில் கலந்து சாப்பிடவும். விந்து குறை நீங்க அரச இலை கொழுந்தை அரைத்து சிறிது சூடான பாலில் கலந்து காலை வெறும் வயிற்றில் ஓரிரு மாதங்கள் குடித்து வந்தால் விந்து குறை நீங்கி விந்து உற்பத்தியாகும். விந்து விருத்தியாக மாதுளம்பழம் சாப்பிட விந்து விருத்தியாகும். விந்து விருத்தியாக தேங்காய்ப்பால் எடுத்து அரை டம்ளர் தினமும் அருந்தி வர விந்து விருத்தியாகும். டுத் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்களது எண்ணங்களை கமெண்ட் செய்து பகிருங்கள். இன்னும் பல இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவோடு மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் வர இருக்கின்றன. நன்றி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.